பொதுக்காலத்தினுடைய ஐந்தாவது வாரத்திலே வருகின்ற புதன்கிழமையாகிய இன்றைக்கு தொடக்க நூலிலே நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
ஆண்டவராகிய கடவுள் ஏதேன் தோட்டத்தில் தாம் உருவாக்கிய மனிதனை வைத்தார். தொடக்க நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் நாலிலிருந்து ஒன்பது வரை, மேலும் பதினைந்திலிருந்து பதினேழு வரை. அந்நாட்களில் ஆண்டவராகிய கடவுள் மண்ணுலகையும் விண்ணுலகையும் உருவாக்கிய பொழுது மண்ணுலகில் நிலவெளியின் எவ்வித புதரும் தோன்றியிருக்கவில்லை. வயல்வெளியில் எந்த எவ்வித செடியும் முளைத்திருக்கவில்லை. ஏனெனில் ஆண்டவராகிய கடவுள் மண்ணுலகின் மேல் இன்னும் மழை பெய்விக்கவில்லை. மண்ணை பண்படுத்த மானிடர் எவரும் இருக்கவில்லை. ஆனால் நிலத்திலிருந்து மூடுபனி எழும்பி நிலம் முழுவதையும் நனைத்தது. அப்பொழுது ஆண்டவராகிய கடவுள் நிலத்தின் மண்ணால் மனிதனை உருவாக்கி அவன் நாசிகளில் உயிர் மூச்சை ஊத மனிதன் உயிர் உள்ளவன் ஆனான். ஆண்டவராகிய கடவுள் கிழக்கே இருந்த ஏதேனில் ஒரு தோட்டம் அமைத்து தாம் உருவாக்கிய மனிதனை அங்கே வைத்தார். ஆண்டவராகிய கடவுள் கண்ணுக்கு அழகானதும் உண்பதற்கு சுவையானதுமான எல்லா வகை மரங்களையும் தோட்டத்தின் நடுவில் வாழ்வின் மரத்தையும் நன்மை தீமை அறிவதற்கான ஏதுவான மரத்தையும் மண்ணிலிருந்து வளரச் செய்தார். ஏதேன் தோட்டத்தை பண்படுத்தவும் பாதுகாக்கவும் ஆண்டவராகிய கடவுள் மனிதனை அங்கு கொண்டு வந்து குடியிருக்கச் செய்தார். ஆண்டவராகிய கடவுள் மனிதனிடம், தோட்டத்தில் இருக்கும் எந்த மரத்திலிருந்தும் உன் விருப்பம் போல் நீ உண்ணலாம், ஆனால் நன்மை தீமை அறிவதற்கு ஏதுவான மரத்திலிருந்து மட்டும் உண்ணாதே, ஏனெனில் அதிலிருந்து நீ உண்ணும் நாளில் சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டு சொன்னார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
திருப்பாடல் நூற்று நான்கு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு. என் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் எத்துணை மேன்மை மிக்கவர். நீர் மாண்பையும் மாட்சியையும் அணிந்துள்ளவர். பேரொளியை ஆடையென அணிந்துள்ளவர்.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு.
அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவரே, உண்மையினால் அவர்களை உமக்கு அர்ப்பணமாக்கியருளும். உமது வார்த்தையே உண்மை. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஆண்டவரே, நற்செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மார்க் எழுதிய நற்செய்தி ஏழாவது பிரிவு, பிரிவு ஏழிலே வாக்குகள் பதினான்கிலிருந்து இருபத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை மீண்டும் தம்மிடம் வரவழைத்து அவர்களை நோக்கி, நான் சொல்வதை அனைவரும் கேட்டு புரிந்து கொள்ளுங்கள். வெளியே இருந்து மனிதருக்குள்ளே சென்று அவர்களை தீட்டுப்படுத்தக்கூடியது ஒன்றுமில்லை. மனிதருக்கு உள்ளே இருந்து வெளியே வருபவையே அவர்களை தீட்டுப்படுத்தும். கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும் என்று கூறினார். மக்கள் கூட்டத்தை விட்டு வீட்டிற்குள் வந்தபோது அவருடைய சீடர் அவரிடம் இந்த உவமையை பற்றி கேட்க, அவரோ அவர்களிடம், நீங்களுமா இன்னும் அளவு இந்த அளவுக்கு புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றீர்கள்? வெளியே இருந்து மனிதருக்கு உள்ளே செல்லும் எதுவும் அவர்களை தீட்டுப்படுத்த முடியாது என நான் உங்களுக்கு தெரியாதா? ஏனென்றால் அது அவர்களுடைய உள்ளத்திலே நுழையாமல் வயிற்றுக்கு சென்று கழிப்பிடத்திற்கு போய்விடுகிறது என்றார். இவ்வாறு அவர் எல்லா உணவுப் பொருட்களும் தூயன என்று குறிப்பிட்டார். மேலும், மனிதருக்கு உள்ளே இருந்து வருவதே அவர்களை தீட்டுப்படுத்தும். ஏனெனில் மனித உள்ளத்திலிருந்தே பரத்தமை, களவு, கொலை, விபச்சாரம், பேராசை, தீச்செயல், வஞ்சகம், காமவெறி, பொறாமை, பழிப்புரை, செருக்கு, மதிகேடு ஆகியவற்றை செய்ய தூண்டுகின்ற தீய எண்ணங்கள் வெளிவருகின்றன. தீயனவாகியவை அனைத்துமே உள்ளத்திலிருந்து வந்து மனிதரை தீட்டுப்படுத்துகின்றன என்றார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உமக்கு புகழ். எந்த மனிதன் தீட்டுப்பட்டவன்? தீட்டு என்று இன்றைக்கு சமூகத்திலே சிலரை ஒதுக்கி வைக்கின்ற நிலைமை இந்த காலகட்டத்திலும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது என்பது பரிதாபமான ஒரு சூழல். மனிதர்களை தொழிலின் அடிப்படையிலே தீட்டுப்படுத்துகின்ற மனங்கள் எத்தகைய மனங்களாக அமைந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, அந்த மனங்கள் உண்மையிலேயே பலவிதமான பாவ நிலையிலே அந்த மனங்கள் இருக்கிறது என்பதுதான் உண்மையாய் அமைந்திருக்கின்றது. சக மனிதனை தீட்டு என்று சொல்லி ஒதுக்கி புறம் தள்ளுகின்ற எந்த மனமும் நல்ல மனமாய் இருக்க முடியாது. காரணம், அகந்தை அங்கிருக்கும், செருக்கு அங்கிருக்கும், ஆணவம் அங்கிருக்கும், உயர்வு மனப்பான்மை அங்கிருக்கும்.
பிறரை பழித்துரைக்கின்ற நிலைப்பாடு அங்கிருக்கும். இத்தகைய எல்லா தீய குணங்களையும் உள்ளடக்கி வைத்திருக்கின்ற மனம் மற்ற மனிதனை பார்த்து அவன் செய்கின்ற தொழிலின் அடிப்படையிலே அவன் தீட்டுப்பட்டவன் என்று சொல்லும் பொழுது இந்த மனம் எத்தகைய மனமாய் இருக்க முடியும்? நல்ல மனமாகவா அது இருக்க முடியும் என்பதைத்தான் இந்த நாளினுடைய இறைவாக்கு சிந்திக்க தூண்டுகின்றது. யாருமே தீட்டு என்று சொல்லுவதற்கு இல்லை. ஏனென்றால் நாம் படைக்கப்பட்ட அந்த படைப்பினுடைய நிகழ்வை இந்த நாட்களிலே தொடக்க நூலிலிருந்து வாசிக்க கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாகவும் ஆண்டவருடைய உயிர் மூச்சு இருக்கிறது என்பதுதான் உண்மை. ஒவ்வொரு மனிதனுமே கடவுளினுடைய சாயலாகவே படைக்கப்பட்டவனாக இருக்கின்றான். எனவே எல்லா மனிதனுமே தெய்வமாக இருக்கின்றான் என்பதுதான் உண்மையும் கூட. தெய்வமாய் இருக்கின்ற மனிதன் தீட்டுப்பட்ட நிலையில் வாழுகின்றான் என்று சொன்னால் அது அவனுக்குள்ளாக இருந்து வெளிப்படுகின்ற அக்கிரமத்தினுடைய செயலாலேயே, பாவத்தினுடைய விளைவாலேயே அந்த மனிதன் தீட்டுப்பட்டு போகின்றானே ஒழிய செய்கின்ற தொழிலால் அல்ல, அல்லது பிறந்த குலத்தினால் கோத்திரத்தினால் அல்ல என்பதுதான் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு உண்மை. எனவே எந்த சூழ்நிலையிலும் சக மனிதனை பார்த்து தீட்டுப்பட்டவன் என்று ஒருவன் சொல்வானேயானால் அவன் உண்மையிலேயே கடவுளை பழித்துரைக்கின்றான் என்பதுதான் உண்மையாய் அமைந்திருக்கின்றது. கடவுளை பழித்துரைப்போருக்கு வாழ்வு இராது என்பதை தெளிவாய் அறிந்து கொண்டு சக மனிதனை ஏற்றுக்கொள்ளுகின்ற மனப்பக்குவத்தை பெற்றுக்கொள்வதோடு நம்முடைய உள்ளத்திலிருந்து எந்த விதமான பாவ தீய செயல்பாடுகளும் அல்லது அக்கிரமத்தினுடைய உணர்வுகளும் எண்ணங்களும் வெளிப்படாதவாறு விழிப்போடும் எச்சரிக்கையோடும் நடந்து கொள்வதற்கான அருளையும் இந்த நாளிலே நாம் இறைஞ்சி மன்றாட விழைவோம். அதன் வழியாக நிறையருள் நாம் பெற்றுக்கொள்ள வருவோம். தொடர்ந்து எம்மோடு இணைந்திருங்கள். கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதியுங்கள். ஆமென்.